அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே இருப்பில் நமது அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஸஜ்தாவில் ஒரு முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 தேவைகள் இருந்தாலும் அதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அல்லாஹ் அனைத்தையுமே கொடுத்துருவான். இது நபி அவர்களே வியந்த ஒரு அற்புதமான திக்ரு. ஒவ்வொரு திக்ருக்குமே ஏராளமான சிறப்புகள் இருக்குது, இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குது. இந்த ஒரு திக்ருக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்குது. அதை நான் இப்போ சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சில தோழர்களும் தொழுது கொண்டிருக்கும் போது நபி அவர்கள் தொழுகையை முடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு சஹாபி அவங்க மட்டும் தொழுதுட்ருக்காங்க. தொழுகையில் சஜிதாவில் இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு அவங்க தொழுகையை முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் அதிக நேரம் துஆ கேட்குறாங்க. இதை பார்த்த மற்றொரு சஹாபி அவங்க ரசூல்லாட்ட வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் என்ன துஆவை சஜிதாவில் ஓதுனாரு, அதற்கு பிறகு நீண்ட நேரம் துஆ கேட்குறாரு, இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறாரு, இதை பற்றிய சிறப்புகளை எனக்கு கூற முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நமது நபி அவங்க சொல்லியிருக்காங்க, எந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் மறுக்காமல் கொடுப்பானோ அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் புகழ்ந்துட்டு அதற்கு பிறகு தனக்கு தேவையானதையெல்லாம் இவர் கேட்குறாரு. இவர் என்ன துவாவை கேட்குறாரோ அல்லாஹ் அப்படியே கபூலாக்கி தருவான் அப்படின்னு நமது நபி அவர்கள் சொன்னாங்களாம். எவ்வளோ சிறப்பான ஒரு விஷயம் பாருங்கள். இப்படி துவாக்கள் கபூலாகுவதற்கு, நமது பிரச்சனைகளை தூரமாக்குவதற்கு நிறைய திக்ருகளையும் துவாக்களையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மள பலரும் அதை பின்பற்றதே கிடையாது. ஆனால் என்னுடைய பிரச்சனை தீரலை, என்னுடைய துவா கபூலாகலை அப்படின்னு நமக்கு நாமளே புலம்பிக்கிட்டு தான் இருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறப்பான ஒரு திக்கரை நீங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் நீங்கள் ஒரு முறையாவது ஏதாவது ஒரு சஜிதாவிலையாவது ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை அதற்கு பிறகு நீங்கள் கேளுங்க. நீங்கள் 1000 துவா, இன்னும் லட்சக்கணக்கான துவாக்களை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். ஏன்னா இது துவாக்கள் கபூலாகக்கூடிய அனைத்து அம்சங்களுமே பொருந்திய ஒரு திக்ரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு திக்ரு என்னுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டு வருது. எல்லா வழிகளிலும் அல்லாஹ் எனக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுத்துட்ருக்கான். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கணும். இந்த ஒரு திக்ரை ஏதாவது ஒரு தொழுகையில் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு முறை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நலவாக தான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இது என்னுடைய அனுபவம். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்து லா இலாஹ இல்லா அன்தல் மன்னானு பதீஉ சமாவாதி வல் அர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யு யா கையூமு இன்னி அஸ்அலுக. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு, பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடமே கேட்கிறேன், நிச்சயமாக நீயே புகழுக்கு தகுதியானவன், வணக்கத்திற்குரியவனே, நீதான் கொடுப்பதில் மகத்தானவனாக இருக்கின்றாய். வானங்களையும் பூமியையும் விதானமாக படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே, உயிருள்ளவனே, என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவனே, நிச்சயமாக நான் உன்னிடமே கேட்கிறேன். எவ்வளோ சிறந்த பொருள் பாருங்க. இந்த ஒரு திக்ரில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் உள்ளடங்கியிருக்கு. இந்த வார்த்தையை மட்டும் நம்ம சொல்லி கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நம்ம என்ன கேட்டாலும் அப்படியே மயங்குவான். நம்ம கேட்குறத அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடுவான். அதுதான் அல் மன்னான் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய திருப்பெயர். இந்த வார்த்தையை கொண்டு இம்மை மறுமையில் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். அந்த ஒரு வார்த்தை இந்த ஒரு திக்ரில் இடம்பெறுது. அடுத்தது யா பதிய அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயர் இடம்பெறுது. அடுத்தது யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிற இந்த சிறப்பான பெயரும் இடம்பெறுது. இதுவும் இஸ்முல் ஆலம் என்று சொல்லப்படுது. அடுத்தது யா ஹையூ யா கய்யூம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர். இதுதான் நிறைய ஹதீஸ்களில் இஸ்மே ஆசம் அப்படின்னு சிறப்பித்து கூறப்பட்டது. இந்த வார்த்தையைத்தான் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில முக்கியமான தருணங்களில் ஓதி அவங்களுக்கு உடனடியாக அல்லாஹ் பலனை கொடுத்துருக்குறான். அப்படிப்பட்ட சிறப்பான பெயர். இந்த வார்த்தையை கொண்டும் நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு நிராகரிக்கவே மாட்டான். எனவே இப்படிப்பட்ட துவாக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகக்கூடிய அழகான அல்லாஹினுடைய பெயர்களை பொருந்திய அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ் சொல்ல, அதுவும் நம்ம சஜிதாவில் நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு தேவையுமே மிச்சம் இருக்காது. எல்லா தேவையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். நம்ம எத்தனையோ அமல்கள் செய்கிறோம், ஆனால் இது ஒரு சிறந்த ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் தினமும் ஒரு முறை நீங்கள் ஒரு சஜிதாவில் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதிக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியமும் உங்களுக்கு பரக்கத்தாக ரஹ்மத்தாக அமையும். அல்லாஹ்வினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நமக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது, எந்த ஒரு தேவையும் இருக்காது, எல்லாமே நமக்கு நிம்மதியானதாக தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு சிறந்த ஒரு வழி, சிறப்பான ஒரு திக்ரு.
எல்லோருமே நீங்கள் ஓதி பாருங்கள். ஒரு முறையாவது நீங்கள் இதை முயற்சி செய்து பாருங்கள். இதனுடைய நன்மைவாது நம்ம அடைந்து கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.